Top News.
சொத்து குவிப்பு வழக்கின் குற்றவாளி சசிகலா பெங்களூரு சிறை விதிகளை மீறியதாக தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் அம்பலமாகியுள்ளது. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்கில் குற்றவாளி என உயர்நீதிமன்றத்தால் உறுதி செய்யப்பட்டவர் சசிகலா. பெங்களூரு சிறையில் நான்கு ஆண்டு காலம் சிறை தண்டனை அனுபவித்து வருகிறார். குற்றவாளி சசிகலா சிறைக்கு போன முதலே தமக்கு ஏதேனும் சலுகைகள் வழங்க வேண்டும் என அனுமதி கோரினார். அட்டாச் பாத்ரூம், கட்டில், வீட்டு உணவு என சிறைக்குள் சொகுசு வாழ்க்கை வாழ நினைத்தார். ஆனால் சிறை நிர்வாகம் அதற்கு அனுமதி தரவில்லை. அதே நேரத்தில் தன்னை அரசியல்வாதி என கூறிக்கொண்டு கட்சி தொண்டர்களை அனுமதிக்க வேண்டும் என அடம் பிடித்து வருகிறார் சசிகலா. சிறை விதிகளின்படி ஒரு மாதத்திற்கு இரண்டு பார்வையாளர்கள் தான் சசிகலாவை சந்திக்க முடியும். ஆனால் இந்த சிறை விதிகள் தற்போது சசிகலாவால் துவம்சம் செய்யப்பட்டுள்ளன என்பதை சமூக ஆர்வலர் நரசிம்மமூர்த்தி என்பவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் அம்பலப்படுத்தியுள்ளார். சசிகலாவை முப்பத்தி ஒரு நாட்களில் பத்தொன்பது பார்வையாளர்கள் சந்தித்துள்ளனராம். மேலும் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படும் நடராஜன் தான் அதிக முறை குற்றவாளியான மனைவி சசிகலாவை அடிக்கடி சிறையில் சந்தித்துள்ளார். அதேபோல் வழக்கறிஞர்களும் சசிகலாவை அடிக்கடி சிறையில் சந்தித்து பேசியுள்ளனர். இவர்கள் அல்லாமல் லோக்சபா துணை சபாநாயகர் thambidurai, TTV dinakaran, AIADMK எம்எல்ஏக்கள் மற்றும் வளர்மதி, கோகுல இந்திரா, C.R.Saraswathi ஆகியோரும் சசிகலாவை சந்தித்துள்ளனர். அதேபோல் மன்னார்குடியைச் சேர்ந்த சசிகலாவின் உறவினர்கள் என்று போர்வையிலும் பலரும் சந்தித்துள்ளனர். இப்படி சிறை விதிகளை துவம்சம் செய்து வரும் சசிகலாவுக்கு உடந்தையாக உள்ள அதிகாரிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரி கர்நாடகா காவல்துறை தலைவருக்கு நாம் கடிதம் எழுதியுள்ளதாகவும் கூறியுள்ளார் சமூக ஆர்வலர் நரசிம்மமூர்த்தி. சிறைத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்காவிட்டால் கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடருவேன் என நரசிம்மமூர்த்தி எச்சரித்துள்ளார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.